கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் அருகே ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஃபைபர் படகில் தீ விபத்து ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்டு பெறலாம். ரமேஷ்குமார் வணக்கம். இந்த தீ விபத்து எப்போது எங்கே நேரிட்டது தொடர்பான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
பிரகாஷ், கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் தேங்காய்பட்டினம், முட்டம், அதே போன்று குளச்சல் துறைமுகங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான ஃபைபர் படகுகளும் அதே போன்று ஆயிரக்கணக்கான விசை படகுகளும் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் மார்த்தாண்ட துறை சார்ந்த ஒரு மீனவருக்கு சொந்தமான ஃபைபர் படகு என்பது ஆழ்கடலுக்கு நேற்றைய தினம் மீன்பிடிக்க என்பது சென்றிருக்கிறது. குறிப்பாக தேங்காய்பட்டினம் துறைமுகத்திலிருந்து மிக அருகில் ஒரு 10 நாட்டிகள் தொலைவில் அது மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென தீப்பற்றி எரிந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அதிலிருந்த 3 மீனவர்கள் அருகில் இருந்த மற்ற ஃபைபர் படகுகளை உடனே அணுகி அவர்கள் படகுகளில் அவர்கள் உயிர் தப்பியிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த படகு எரிந்து நாசமாகும் காட்சி என்பது தற்பொழுது வைரலாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நாம் மீனவ பிரதிநிதிகளிடம் கேட்கும் பொழுது இந்த ஃபைபர் படகு யாருடைய படகு என்பது மீனவர்கள் இதுவரையிலும் தெரிவிக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கின்றனர். இதே போன்று மீன்வளத்துறைக்கும் இவர்கள் இதுவரையிலும் அந்த படகு யாருடைய படகு, அது எவ்வாறு தீ பற்றி எரிந்தது என்பதை குறித்து அவர்கள் புகார் அளிக்கவில்லை எனவும் மீன்வளத்துறையும் தெரிவிக்கின்றன. காரணம், கடந்த சில மாதங்களாக இந்த தேங்காய்பட்டினம் துறைமுகமாக இருக்கட்டும், அதே போன்று ஆழ்கடலிலும் இதே போன்று விபத்துகள், குறிப்பாக ஃபைபர் படகு தீப்பிடித்து எரிவதும் அதே போன்று விசை படகுகள் ஆழ்கடலில் மூழ்குவதும் தொடர் கதையாக இருந்து வருகிறது. ஆனால் இவ்வாறுபட்ட காலத்தில் இந்த மீனவர்கள் அவர்கள் மீன்வளத்துறைக்கு முறையான தகவல் கொடுப்பது இல்லை என தெரிவிக்கின்றனர். காரணம், இவர்கள் தற்பொழுது மீன்பிடிக்க செல்லும் பொழுது இந்த படகுகள் இதே போன்று விபத்துகள் சிக்கும் பொழுது இது குறித்து அவர்கள் மீன்வளத்துறைக்கு தகவல் தெரிவித்தால் மீன்வளத்துறை வரும் காலங்களில் இவர்களுக்கு வழங்கப்படும் மானியம் என்பது குறிப்பாக முழுவதுமாக ரத்து செய்வார்கள் என தெரிந்து கொண்டு அவர்கள் இந்த தகவலை மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்க முன்வரவில்லை என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். அதே போன்று இது போன்ற விபத்துகளில் விசைப்படகுகளிலும் சரிதான், அதே போன்று நாட்டு படகுகளிலும் அது முழுவதுமாக சேதமடைந்தாலும் அரசும் எந்த நிவாரணமும் இதுவரையிலும் வழங்கப்படவில்லை எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அரசு முறையான நிவாரணம் என்பது வழங்கப்படாததின் காரணமாக தான் இவர்கள் இதே போன்று விபத்துகள் ஏற்படும் பொழுது மீன்வளத்துறைக்கு அவர்கள் முறையான தகவல் தெரிவிப்பது இல்லை எனவும், அதே போன்று தகவல் தெரிவித்தால் கிடைக்கும் மானியமும் கிடைக்காது. அதே போன்று நிவாரணம் கிடைக்காத ஒரு நிலையில்தான் இது போன்ற விபத்துகள் ஏற்பட்டாலும் அவர்கள் தெரிவிக்க முன்வரவில்லை என மீனவர்கள் ஒரு குற்றச்சாட்டை தற்பொழுது முன்வைக்கின்றனர். எனவே வரும் காலங்களில் இதே போன்று விபத்துகள் ஏற்படுத்தும் பொழுது மீனவர்களுக்கு உரிய நிவாரணம் அரசு வழங்க முன்வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த மீனவர்கள் முன்வைக்கின்றனர். அதே போன்று மீனவர்களுக்கு அந்த இதே போன்று விபத்து காலங்களில் நிவாரணம் வழங்கப்பட்டால் மீனவர்களும் இதே போன்று விபத்துகள் நேரிடும் பொழுது அவர்களும் முறையான தகவல்கள் தெரிவிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் இங்கிருக்கும் மீனவ பிரதிநிதிகளும் தெரிவிக்கின்றனர். பிரகாஷ்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.
பத்த போத பத்த போத இனி பெட்ரோல்.